திருப்பரங்குன்றம் கோயில்னா நம்ம பெரும்பாலானோருக்கு முருகப்பெருமானின் ஆலயம்தான் நினைவுக்கு வரும். ஆனா இந்த ஆலயம் ஒரு மலைக்குள் வெட்டிக்கொண்டு கட்டப்பட்ட பழங்கால பாறை கோயில். இது ஒரு சாதாரண கோயில் இல்ல. இது தமிழகத்துல இருக்கிற ஆறு படை வீடுகளிலேயே முதல் இடம் பெற்றதுதான். அது மட்டுமல்ல, இந்த கோயிலுக்குள் நுழையும் போது மலைக்குள் நுழையிற மாதிரி ஒரு அனுபவம் வரும். சுற்றுச்சூழலே இருட்டா, ஆனா ஆன்மீகம் நிரம்பிய ஒரு பரவசம். அதுவும் இந்த கோயிலின் கட்டிடக்கலை, பாறையில் வெட்டிய பிளவுகள், சுரங்க வழிகள் போல பாவிக்கப்பட்ட பாதைகள், இது எல்லாம் பார்க்கவே கூஸ்பம்ப்ஸ். இத்தனை ஆண்டுகளுக்கு முன் இத்தனை சிக்கலான கட்டிடம் எப்படின்னு யோசிக்கும் போதே அதிசயமா இருக்கு. இதுதான் தமிழரின் பெருமை. மறந்து போன வரலாறுகள் இப்ப மறுபடியும் விழிக்குது. இந்த மாதிரி மறைக்கப்பட்ட மர்மங்களை தெரிஞ்சுக்க உங்கள் கதையின் ரகசியம் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.